Radhe Krishna. Jai Bolo RadhaRani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Vrindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhan Giriraj ki Jai. Jai Bolo Radha Kund ki Jai. Radha Kund, Shyama Kund. Chitra Pournami அன்னைக்கு தான் ராதா குண்டம் உருவான தினம். திரும்பியும் அந்த ராதா குண்டத்தை சைத்தன்ய மகாபிரபு கண்டுபிடிச்ச நாள் பகுலாஷ்டமி. நேத்திய பகுலா அப்படின்ற அந்த கோமாதாவினுடைய சரித்திரத்தை வைபவத்தை சொன்னேன். இன்னைக்கு ஒரு அழகான நாள், ஆவணி மாதம் சுக்லபக்ஷ பஞ்சமி, விநாயக சதுர்த்திக்கு அடுத்த நாள். முக்கியமாக இன்னைக்கு தான் மதுராந்தகத்தில் சுவாமி ராமானுஜருக்கு பெரிய நம்பிகள் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைத்த நாள். மதுராந்தகத்தில் ஏரிக்காத்த ராமர் கோவிலில் மகிழ மரத்த அடியில் ஸ்ரீ பெரிய நம்பிகள் ராமானுஜருக்கு இளையாழ்வாருக்கு வைஷ்ணவ முறைப்படி பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைத்து அவரை சிஷ்யனாக்கிண்டு ராமானுஜன் அப்படின்னு ஒரு திருநாமமும் கொடுத்தது இன்றைய தினத்தில்தான். இதன் பிறகுதான் பெரிய நம்பிகள் சுவாமி ராமானுஜரோட காஞ்சிபுரம் வந்து அவருடைய வீட்டிலேயே மாடியில் தங்கின்றிருந்தார் அப்படின்னு காண கிடைக்கிறது. இதில் எனக்கு பாக்கியம், இது ஒரு 3-4 நாளாக நான் காஞ்சிபுரம் இந்த பக்கம்லாம் அப்படி ஒரு 2-3 சிஷ்யாளோட அப்படி காரில் போயிட்டு போயிட்டு வரேன். காத்தால போயிட்டு மத்தியானம் வரேன். அதில் ஒரு முதல் நாள் முதலி ஆண்டான், திருமழிசை, அப்புறமா திருநின்றவூர், அப்புறம் திருஎவ்வூர் வீரராகவன் இவர்களெல்லாம் சேவித்தோம். அதுக்கப்புறமா அடுத்த நாள் எங்கே போனோம்? காஞ்சிபுரமே 2 நாள் போனோம்.
அதுக்கப்புறமா இன்னைக்கு காத்தால கூரத்தாழ்வானுடைய கூரம் அங்கே போயிட்டு அப்படியே ஸ்ரீபெரும்புதூர் சுவாமி ராமானுஜருடைய அவதார ஸ்தலம் சேவிச்சுட்டு வந்தோம். பகவானோட கிருபை இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன். கூடவே இந்த விஷயங்களையும் சொல்லியிருக்கேன். நான் நாலு நாளாக போகிற டைம் டேபிள் யாருக்குமே சொல்லலை. யூஸ்வலாக மாதிரி மெட்ராஸில் போனால் சொல்லுவேன். பட் இந்த வாட்டி எனக்கு கொஞ்சம் அதற்கான சமயங்கள் இல்லை. இன்னொரு சந்தர்ப்பத்தில் சென்னையில் இந்த மாதிரி நான் போகிறேன்னு சொல்கிறேன். அப்போ யார் யாரெல்லாம் முடியுமோ அந்த கோவிலுக்கு வந்தீர்கள்னா அந்த கோவிலுடைய வைபவத்தை நிதானமாக அனுபவிக்கலாம். சரியா? அழகான ஆவணி மாதம் சுக்லபக்ஷ பஞ்சமி திதி. அந்த திதியில் இப்படி ஸ்ரீபெரும்புதூருடைய திவ்யமான தரிசனம் கிடைச்சது பரம பாக்யம். அதில் நாம் இன்னைக்கு ஆனந்தமாக ராதா குண்டத்தை அனுபவிச்சுருக்கோம். எப்படி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கூரேஷர் கூரத்தாழ்வான அவ்வளோ பெரிய வைராக்கியசாலியோ அந்த மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு சம்பிரதாயத்தில் உண்டு. கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ரொம்ப ஆச்சரியமான ஒருத்தர் ரகுநாத தாச கோஸ்வாமி. பெரிய கோட்டீஸ்வரன், எல்லாத்தையும் விட்டுட்டு புரி ஜெகநாத க்ஷேத்திரத்தில் வாழ்ந்துட்டு இருந்த ஒருத்தர். அவ்வளவு அழகன். சைத்தன்ய மகாபிரபுவினுடைய 48 வயசு சைத்தன்ய மகாபிரபு கிளம்பிடுறார். அதன் பிறகு ரகுநாத தாச கோஸ்வாமி பிருந்தாவனம் வரார். வந்த பொழுது ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமி அவரை ராதா குண்டத்தினுடைய கரையில வசிக்க சொல்றார்கள். ஆனால் சைத்தன்ய மகாபிரபு ஒரு கோவர்தன மூர்த்தியை வச்சு இப்படி ஜெபிச்சுட்டு இருந்தார். அப்புறம் ஒரு குஞ்சாமணி மாலை இருந்தது. அது ரெண்டுமே ரகுநாத தாச கோஸ்வாமிக்கு தான் சைத்தன்ய மகாபிரபு கொடுத்திருந்தார். ஒரு சின்ன கோவர்தன கல்லும் குஞ்சாமாலாவும் சைத்தன்ய மகாபிரபு அழகாக கொடுத்துருந்தார். அது ரெண்டுமே ராதாராணிக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் அதை வச்சுட்டு நீ வந்து ராதா குண்டத்தில் உட்காந்துட்டு டெய்லி கோவர்தனகிரி பரிக்கிரமா பண்ணு அப்படின்னு சொன்னார். ஏன்னா இந்த ரகுநாததாச கோஸ்வாமிக்கு என்ன ஆயிடுத்துன்னா, சைத்தன்ய மகாபிரபு இல்லாத ஒரு உலகம் அவருக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது. அதனால் கோவர்தன மலை மேலே ஏறி குதிச்சுட்டு உயிரை விட்டுடணும் அப்படின்னு நினைக்கிறார். அது மாதிரி நினைக்கக்கூடாது. சம்டைம்ஸ் அந்த ஒரு விரகம் அப்படின்னா தோணும். ஆனால் கண்ணன் அப்படி விட மாட்டான். அதாவது பக்தர்களை அது எப்படியா பிடிச்சி நிறுத்தி வச்சிருவான். அது ஆனால் அந்த பக்தர்களுடைய பக்தி, அவர்களுடைய தவம், அவர்களுடைய நாம ஜபம் உலகத்துக்கு தேவை. ஏன்னா பக்தர்களுக்கு தனி டிமாண்டு கிடையாது. அவளுக்கு ஒன்றும் சொர்க்கலோகம் வேணும், இல்லாட்டி மோட்சம் வேணும், இல்லாட்டி உலகத்தில் பெரிய பெருமை வேணும். நம்ம குலசேகர ஆழ்வார் பாசுரங்களில் பார்க்கலாம். ஆனாத செல்வத்து அறம்பயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச்சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையன் ஆவேனே. எனக்கு அழகாக நல்ல அழகான பெண்கள் அனுபவிக்கும்படியான சொர்க்கலோக வாழ்க்கை வேண்டாம். ஆனாத செல்வத்து அறம்பயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் வேண்டாம். இந்த லோகத்திலையும் எனக்கு வேண்டாம். எனக்கு வேண்டியது தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச்சுனையில் மீனாய் பிறக்கும். ஒரு மீனா இருந்துட்டேன்னா எனக்கு போதும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றார். அப்ப ரகுநாத தாச கோஸ்வாமி இவர்கள்லாம் அவளுக்காக ஒன்றும் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் அவர்கள்லாம் இருக்கணும், பூமியில ஒரு ஆள் இருக்கணும் அவள்லாம். ஏன்னா இந்த சம்சாரிகளுக்கு பாவங்கள் சர்வசாதாரணமாக வந்துடும். அவளுடைய கோபதாபங்கள், பயம், பொறாமை இதெல்லாம் அதிகம் உண்டு இல்லையா? ஸோ அதெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு ஒரு ஷாக் அப்சர்வர் வேணும் பூமியில். இந்த மகாத்மாக்கள்லாம் தான் இந்த பூமியை தாங்கக்கூடிய ஷாக் அப்சர்வர்கள். இந்த பாவம் எல்லாம் இவாளுடைய பக்தியினாலே, தவத்தினாலே, நாம ஜபத்தினாலே, ஸ்ரத்தையினாலே, பூஜையினாலே அது உலகத்துக்கு அப்படியே அவ பகிர்ந்து கொடுத்துருவா. வாரி சுருட்டி எல்லாருக்கும் கொடுப்பா பிரசாதமாக. நம்ம பிரசாதம் சாப்பிட்ற பிரசாதம் நினைக்கிறோம் இல்லையா? மகாத்மாக்களுடைய தவம் எல்லாமே அப்படிதான் விசேஷமான ஒன்று. அதனால் அவர் இருக்கணும். அப்போ கண்ணன் பார்த்தான் சனாதன கோஸ்வாமி ரூப கோஸ்வாமி வச்சு அவளை வச்சு இவர் அழகாக ராதா குண்டத்தில் இருக்க சொல்லிட்டார். அவரும் அந்த ராதா குண்டத்திலேயே இருந்துட்டு டெய்லி கோவர்தன கிரி பரிக்கிரமா பண்ணிண்டு வாழ்ந்துட்டு இருந்தார். அது எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடை குறைச்சுன்னு வந்துட்டார். ரகுநாத தாச கோஸ்வாமி ஒன்றுமே கிடையாது, எப்பொழுதுமே பகவத் சிந்தனை, எப்பொழுதும் கையில் ஜபமாலை, டெய்லி குறைஞ்சபட்சம் 1,00,000 தடவை ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்னு ஜபிச்சுட்டே இருப்பார். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தூங்கினார்னா போதும். சாப்பாடு கூட எதுக்குன்னா இந்த பக்தி பண்ணுறதுக்கும் நாம ஜபம் பண்ணுறதுக்கும் உடம்ப வச்சுக்கிறதுக்குமா சாப்பிட்டார் வழியே பெரிய இது இல்லை. அதாவது சாலிட் ஃபுட்டே சாப்பிட்றதை விட்டுட்டார். ஏதான பழம் சாப்பிடுவார், கொஞ்சம் பால் சாப்பிடுவார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சனாதன கோஸ்வாமி அவரும் பகவான் அடைஞ்ச பிறகு அவருக்கு இன்னும் பிறகம் ஜாஸ்தி, வெறும் மோர் மட்டும் குடிச்சிருந்தார். ஒரு சின்ன கப்பில் மோர் மட்டும் குடிச்சுட்டு இருந்தார். வேற ஒன்றுமே தெரியாது. எப்பொழுதுமே அவர் பகவத் சிந்தனையே பண்ணிட்டு இருந்தார். இந்த ரகுநாத தாச கோஸ்வாமிக்கு ஒரு பிரஜவாசி இருந்தார், ரொம்ப பிரியமான ஒருத்தன், தாசா அப்படின்னு பேர் அவன் பேர். அவன் என்ன பண்ணுவான், டெய்லி ரகுநாததாச கோஸ்வாமிக்கு மோர் மட்டும், அவர் சொல்ற மோர் மட்டும் போதும், அவன் குடிக்க மட்டும் தான் குடிப்பார், வேறு யார்ட்டையும் போய் ஒன்றும் கேட்க மாட்டார். அப்போ அவன் பார்த்தான் இந்த தாசா பிரஜவாசி அவன் பண்ண அவர் ஒரு சின்ன தொன்னையில தான் ஒரு இலையில கப்பு மாதிரி பண்ணி, தொன்னை தான் கிட்டத்தட்ட தொன்னை மாதிரி வச்சு அதில் தான் கொடுப்பான். அவன் பார்த்தான் அது ரொம்ப கம்மியாக குடிக்கிறார், இவர் எப்படியாவது நன்னா இருக்கணும் அவனுக்கு ஒரு ஆசை. அவன் என்ன பண்ணான், ஒரு நாள் பக்கத்தில் இன்னொரு கிராமத்துக்கு போனான். ஒரு பெரிய இலை கிடச்சது. அந்த இலையை கொண்டு வந்து அதை ஒரு கப்பு மாதிரி பெரிய தொன்னையாக பண்ணான். ஒரு பலாச மரம், அதனுடைய இலை நல்லா பெருசாக இருக்கும், அதை தொன்னை மாதிரி பண்ணி அதில் மோர் கொடுத்தான் அவருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக. ரகுநாத தாச கோஸ்வாமி பார்த்தார், அதை எடுத்தார். என்னமோ அவருக்கு அது அன்னைக்கு அந்த மோரை குடிக்க தோணலை அவருக்கு. பார்த்தா பெரிய கப்பாக இருக்குது. உடனே இந்த மாதிரி இவ்வளோ பெருசு இருக்கா, சின்ன சின்ன கப்பு தானே வரும், ஒரே ஒரு கப்பு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னடா அதுன்னு சொல்லி இந்த தாசாவை கூப்பிட்டுக்காரு. என்னடா அது எங்கேயாவது கொண்டு வந்தா இது? அப்போ அந்த தாசா சொல்கிறார், சகிஸ்தலி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஞாபகம் இருக்கா, கோவர்தனகிரி பரிக்கிரமால சகிஸ்தலின்னு சொல்லியிருந்தேன். அந்த சகிஸ்தலி இது சந்திராவளியோட ஊர், அன்றைக்கே சொல்லியிருந்தேன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்போ அந்த சகிஸ்தலி அந்த இடத்துலேருந்து கொண்டு வந்து கோவம் வந்துருத்து. ஏன்னா சந்திராவளி ஊர், சந்திராவளி வந்து ராதாராணியுடைய கசின். அவளுக்கு எப்பொழுதுமே வந்து ராதாராணி மேலே ஒரு பொறாமை உண்டு. அவளும் கிருஷ்ண பக்தி தான், ஆனால் நம்ம ராதாராணியை தனக்கு போட்டியாக நினச்சிருவா. அதனால ராதாராணி கொஞ்சம் ஒதுங்கியே இருப்பாள். என்னன்னா நம்ம ரகுநாத தாசர் கோஸ்வாமிக்கு வந்து தான் ராதாராணியினுடைய சிஷ்யை, பக்தை, சொத்து, இப்படிதான் அவருக்கு ஒரு பாவம். ஸோ ராதாராணி கிட்ட வம்படிக்கிற சந்திராவளியினுடைய ஊர்லேருந்து வந்த ஒரு கப்பல் கூட உடனே வீசி எறிஞ்சார். கோபமே வராது ரகுநாத தாசருக்கு. ரொம்ப சாஃப்ட், ரொம்ப சாத்வீகம். அது மகாத்மாக்களுக்கு கூடுமான கோபம் வராது. கூடுமான வரைக்கும் உள்ளுக்குள்ள அப்படியே வச்சுட்டுருவா, அதை அப்படியே புதைச்சிருவா. இந்த கோபம் நிஜமாவே நம்ம எல்லாம் கோபத்தெல்லாம் பார்க்கறது. நான்லாம் குருஜி அம்மாவுடைய கோபம் அங்கொன்றும் இங்கொன்றுமா பார்த்துருக்கேன். அதுவே பயங்கரமாக இருக்கும். என்னன்னா ஒதுக்கி வச்சுட்டு போயிடுவான். அதோட அவ்வளோ தூரம் குழந்தையா பழகின்னு இருப்பா, எல்லாம் பண்ணிட்டு இருப்பா, அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு போயிடுவான். தூக்கி அடிச்சார். எனக்கு அவளோட ஊர்ல என்னடா வேணும், ஏதானு ஒன்று கொண்டு வந்தியோ ஜாகிரத, என்ன நினைச்சுட்டு இருக்கா நீ? அப்படி கம்பீரியமான ஒரு குரல். அசந்தே போயிட்டான் அந்த விரஜவாசி தாசா. அப்பதான் அவனுக்கு புரியுது, அப்பா எப்பேற்பட்டவர் இந்த ரகுநாத தாச கோஸ்வாமி அப்படின்னு ஆனந்தப்பட்டான். இந்த ரகுநாத தாச கோஸ்வாமி தான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த ராதா கொண்ட ஷியாம கொண்ட பெருசாக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணார். நேற்று கூட சொல்லிட்டு இருந்தேன், அவர் ராதா குண்டத்து கரையில் உக்காந்துட்டு ஜபிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டு புலி இருந்ததுன்னு சொன்னேன். சனாதன கோஸ்வாமி தான் அதை பார்த்தார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் நல்ல வெயிலில் இவர் பாட்டுக்கு உக்காந்துட்டு ஜபிச்சுட்டு இருக்கார். யார்? நம்ம ரகுநாத தாச கோஸ்வாமி. அப்போ அவர் நம்ம சனாதன கோஸ்வாமி அப்பொழுதும் வரார். வரும்பொழுது பார்த்தா அவருக்கு பிரமிப்பா இருக்கு. என்னன்னா, இவர் உட்காந்து ஜபிச்சுட்டு இருக்காரா நம்ம ரகுநாத தாச கோஸ்வாமி. அந்த சமயத்தில் நல்ல வெயில். அந்த வெயில் என்ன ஆகிறதுன்னா இவருக்கு தெரியவே இல்லை, இவருக்கு ஒன்றும் புரியவும் இல்லை. இவர் பாட்டு தன்னை மறந்து ஜபிச்சுட்டு இருக்கார். ஆனால் இவர் மேலே வெயில் பட்டு அவருக்கு தொந்தரவாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம RadhaRani என்ன பண்றாள் அப்படின்னா, அவர் பின்னாடி நின்னுண்டு தன்னுடைய முந்தானையை அவருக்கு தலைக்கு மேலே வச்சுண்டு வெயில் அவர் மேலே படாதபடி பாதுகாக்கிறார். அப்படி ஒரு அம்மா வந்து குழந்தைய வெயில் படாம முந்தானையை வச்சு பாதுகாப்ப இவருக்கு தெரியாது. யாரு? ரகுநாத தாச கோஸ்வாமிக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனா இது சனாதன கோஸ்வாமி பார்க்கிறார். அந்த அப்படி கொதிக்கிறது தான் அந்த அவ காலில் கொப்பளங்கள்லாம் வந்துடுத்து. அப்படியே ஓடி வர்றார் சனாதன கோஸ்வாமி. டக்குன்னு அவள் சிரிச்சு மறைஞ்சு விடுறாள். ஓடி வந்து ரகுநாதனை சொல்றார், என்னடா நீ இப்படி வெயிலில் உட்காந்துட்டு இருக்காய், என்ன நடந்தது தெரியுமா உனக்கு? எனக்கு ஒன்றும் தெரியாது, இங்கே பார் அப்படின்னு அந்த இடத்துல கரையில் காட்டுற ராதாராணியுடைய சரண சின்னங்கள் அடையாளம் தெரிகிறது. உடனே விழுந்து பிறண்டு அழ ரகுநாத தாச கோஸ்வாமி, கஷ்டம் கொடுத்துறேனே, கஷ்டம் கொடுத்துறேனே, கஷ்டம் கொடுத்துறேனே. அவ்வளவு தூரம் ஒரு பரமபக்தன். ராதையும் கண்ணனும் இவருடைய தவத்திற்கு அத்தனை தூரம் இந்த யோகத்தையும் க்ஷேமத்தையும் பார்த்து கொண்டிருந்தார்கள்னு இருக்கு. அவ்வளவு தூரம் விசேஷம் நம்முடைய ரகுநாத தாச கோஸ்வாமி. அத்தனை சிரேஷ்டம். அவர் இந்த இடத்துல உட்காந்து அதுக்கு பிறகு ஒரு சிஷ்யா யாரோ ஒரு பஜனை குட்டீரம் மாதிரி பண்ணி கொடுக்க, அந்த பஜனை குட்டீரத்தில் உட்காந்துண்டு அவர் பஜனை பண்ணார்னு இருக்கு. இன்னைக்கும் ரகுநாத தாச கோஸ்வாமியினுடைய பஜன குட்டீரம் அங்கே இருக்குது. எங்கே கோவர்தன அந்த ராதா குண்டம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த ராதா குண்டம் நான் சொன்னேன், ராதா குண்டு ஷியாம குண்டில் பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது ஒவ்வொன்றா நான் இப்போ சொல்லிட்டு வரேன். நம்ம ரகுநாத தாச கோஸ்வாமியினுடைய பஜன குட்டீரம் இங்கே தான் இருக்கு. அத்தனை சிரேஷ்டம் நம்ம ரகுநாத தாச கோஸ்வாமி. நான் நேற்று கூட ஃபோட்டோ போட்டிருந்தேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஷாமக்குண்டு அப்படின்றது வந்து ஒரு கிருஷ்ணன் வந்து திரிபங்கி ரூபத்தில் நிற்பான்ல, ஒரு காலை மடக்கிண்டு ஒரு காலை நேர வச்சுண்டு. இன்றைக்கி ஒரு ராதா குண்டு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். இந்த கிருஷ்ண குண்டுன்னு சொல்லும்படியான ஷாம குண்டு வந்து ஒரு ஆங்கிள் தான் எக்ஸாக்டாக எனக்கு எப்பவுமே இந்த கிருஷ்ணன் வந்து ஒரு காலை மடக்கி வைத்து கொண்டு நிற்கிறா போல இருக்கும், அதே ஷேப்பில் தான் இருக்கும். அதுவும் எக்ஸாக்டாக ஸ்கொயர் மாதிரி தான் பண்ணணும்னு ரகுநாத தாச கோஸ்வாமி பிளான் பண்ணுறார். அது என்ன ஆயிடுத்துன்னா, அந்த கரையில் ஒரு 5 மரங்கள் இருந்தது. அப்போ அந்த மரங்களெல்லாம் வெட்டிட்டு அழகாக இது பர்ஃபெக்டாக வரலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அடுத்த நாள் காத்தால இதெல்லாம் வெட்டி எடுத்துட்டு அழகாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தார். இதை கட் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு அடுத்த நாள் நினச்சிட்டு படுத்துட்டார். இப்போ ராத்திரி சொப்பனத்தில் யுதிஷ்டிரர் வந்தார். ரகுநாத தாச கோஸ்வாமியை பார்த்துட்டு, தயவு செஞ்சு கட் பண்ணாதேப்பா, இந்த 5 மரங்களும் நாங்கள் பஞ்ச பாண்டவர்கள், ஆனந்தமாக ராதா கிருஷ்ண லீலையை அனுபவிக்கிறதுக்காக இங்கே நாங்கள் மரமாக நின்றுருக்கோம், அதனால் இந்த ஷேப்புக்காக எங்களை வெட்ட வேண்டாம் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டார். அதனால தான் இன்னி வரைக்கும் அது ஒரு ஷேப்பாக இருக்குது. அதில் பார்த்தோம்னா இன்றைக்கும் பட்டு போன ஒரு மரமெல்லாம் உண்டு, அப்படி உண்டு. அதில் ஒரே ஒரு அசோக மரம் மட்டும் உண்டு, அதுதான் அர்ஜுனன்னு சொல்லுவா. அது எப்பயோ வருஷத்தில் ஒரு தடவை பூக்கும் அப்படின்னு சொல்லுவா, தெரியல, நான் பார்த்ததில்லை. ஸோ அது பேர் பஞ்ச பாண்டவ காட்டா அப்படின்னு பெயர்.
சூப்பர்ல. சைத்தன்ய மகாபிரபு உட்காந்த தமால தலா, அதுக்கு பக்கத்தில் தான் அந்த அந்த படித்துறை. அப்படி போனோம்னா அந்த பஞ்ச பாண்டவ காட்டானா படித்துறை. ஸோ ராதா குண்ட் ஷாம் குண்டில் ரகுநாத தாச கோஸ்வாமியுடைய பஜன குட்டீரம், அவருடைய அனுபவம், அப்புறமா பஞ்ச பாண்டவ காட்டா, இதெல்லாம் பார்த்து நிறைய இருக்குது. நான் அதை சுற்றி பொறுமையாக சொல்கிறேன், சரியா? ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. जय बोलो RadhaRani की जय, जय बोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय, जय बोलो वृंदावन धाम की जय, जय बोलो यमुना मैया की जय, जय बोलो Govardhan गिरिराज की जय, जय बोलो Raghunatha Das Goswami की जय। राधे कृष्णा। जय बोलो राधा कुंड की, श्याम कुंड की जय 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 जय। राधे कृष्णा।